சவுதி அரேபியா கம்பெனியில் வேலை செய்றீங்க, உங்க கம்பெனியில சம்பளமே கொடுக்கல, அதுக்கு என்ன ப்ரோ பண்ணலாம், வேற ஒரு கம்பெனியில மாறலாமா அப்படின்னு சொல்லி டிக்டாக்ல என்னோட ஃபாலோவர்ஸ் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. அது என்னன்னு சொல்றேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறதா இருந்தால் மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி விஷயங்கள் நிறைய தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு கம்பெனியில சம்பளம் கொடுக்கலாம்னா இரண்டு சான்ஸ்கள் இருக்குது. ஒன்று வந்துட்டு கம்பெனிலேருந்து வேற ஒரு கம்பெனி மாறிக்கலாம், அப்படி இல்லைன்னா சம்பளத்தை திரும்ப வாங்கிக்கலாம். அது எப்படின்னா நேராக உங்களோட கியூ அப்ளிகேஷனை போயிட்டு ஃபர்ஸ்ட் ரிப்போர்ட் பண்ணுங்க. அதாவது எனக்கு மூணு மாசம் சம்பளம் கொடுக்கல, இந்த கம்பெனியில வேலை செய்யறேன், எனக்கு சம்பளத்தை வாங்கி தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ரிப்போர்ட் பண்ண உடனே வந்துட்டு மெசேஜ் உங்களோட கம்பெனிக்கு போகும். அவங்க அதை பார்த்துட்டு உங்களுக்கு வந்துட்டு உடனே சம்பளம் தரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சில இடத்துல வந்துட்டு சம்பளம் கொடுக்க மாட்டாங்க, தங்காத இங்க ஓடிடு அப்படின்னு சொல்லி அடிச்சு வாட்டி விட்டுருவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும். அப்புறம் எப்படி வேற ஒரு கம்பெனியில மாறணும்னு கேட்டீங்கன்னா, கியூ அப்ளிகேஷன் உள்ளரிக்க போயிட்டு நான் ரிப்போர்ட் பண்ணி எனக்கு இன்ன வரைக்கும் சம்பளம் கொடுக்கல, அதனால எனக்கு இந்த கம்பெனியில வேலை பார்க்க உடன்பாடு இல்லை, அதனால வேற ஒரு கம்பெனிக்கு நான் போறேன், அதுக்கான பர்மிஷன் கொடுங்க. நீங்க ரிப்போர்ட் பண்ணிட்டு நீங்க வேற ஒரு கம்பெனியில போயிட்டு ஜாயின் பண்ணிக்கிறலாம். வேற ஒரு கம்பெனியில நீங்க மாறதா இருந்தீங்கன்னா மூணு மாசம் தொடர்ச்சியா உங்களுக்கு சம்பளம் கொடுக்காம இருந்திருக்கணும். கொடுக்காம இருந்தா மட்டும் தான் வேற ஒரு கம்பெனியில மாற முடியும். உங்களோட ஃப்ரெண்ட் யாராவது இந்த மாதிரி பிரச்சனை இருந்தா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய்.